வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைக்கு செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு நாள். நீங்க அவருடைய தலைமையை ஏற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் குறுங்காலம் பயணிச்சிருக்கீங்க. ஜெயலலிதா அவர்கள் இல்லாத இத்தனை ஆண்டுகள், ஒரு 8 ஆண்டுகள் எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவுக்கு பேரிழப்பு. இந்திய துணைக்கண்டத்து அரசியலில் ஒரு ஆளுமை உள்ள தலைவரை இந்தியா இழந்திருக்கிறது. அதை தாண்டி ஒரு விளிம்பு நிலை மக்களை பற்றி கவலைப்பட்ட, அவர்கள் மீது கருணை காட்டிய ஒரு மனிதாபிமானமிக்க தலைவரை அந்த விளிம்பு நிலை மக்கள் இழந்து இன்றைக்கும் கண்ணீர் விழுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள்.
இதுக்கு முன்னாடி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தீங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல நீங்க இணையிற சூழல் எப்படி சார் வந்தது?
எனக்கு என்னுடைய உயிருக்கு ஆபத்து வந்தது, அவர்கள் அடைக்கலம் தந்தார்கள்.
ஜெயலலிதா அவர்களா கட்சியில இணையுமாறு கூப்பிட்டாங்களா?
கட்சியில் இணைஞ்சேன்ல,
அதான் இணையுமாறு அவங்களே அழைப்பு விடுத்தாங்களா இல்ல நீங்க கேட்டீங்களான்னு கேட்டேன்.
எனக்கு உயிருக்கு ஆபத்து வந்தது, அவங்க அடைக்கலம் தந்தார்கள்.
ஓ, அரசியல் ரீதியா ஓமையா சொல்றீங்க.
ஆமாம், அவங்க ஒரு சிபி சக்கரவர்த்தியை போல இருந்தார்கள். நான் ஒரு புறாவை போல் அவர்கள் மடியில் போய் விழுந்தேன்.
ம் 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 அவருடைய இறப்பு வரைக்குமே நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துலதான் பயணிச்சீங்க. தனிப்பட்ட முறையில செல்வி ஜெயலலிதா அவர்கள் எப்படிப்பட்ட குணம் கொண்டவர் சார்?
கருணை உள்ளவர், மனிதாபிமானம் உள்ளவர், அமானுஷ்யமான துணிச்சல் உள்ளவர், விவேகம் உள்ளவர், எந்த எதிரியும் எதிர்கொள்வதற்கு தயங்காதவர்.
ம் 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 உங்களுக்கு முதல்ல கட்சியில போன உடனே என்ன எப்படிப்பட்ட பொறுப்புகள்லாம் கொடுத்தாங்க?
உடனடி அடுத்த 10வது நிமிடத்தில் கொள்கை பொறுப்பு துணை செயலாளர் பதவி.
அது கட்சியில உடனே உங்களை எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா அந்த சூழ்நிலையில?
எல்லாரும் அங்கீகரிச்சிருவாங்க.
ம்
நான் நாளை பிராமண சங்கத்தில் போய் சேர்ந்தாலும் என்ன அங்கீகரிச்சிருவான். அது ஏன் தகுதி.
ம் ம் உங்களுக்கு அவங்க தனிப்பட்ட முறையில எவ்வளவு மதிப்பு கொடுத்து வச்சிருந்தாங்க கட்சியில?
நல்ல மதிப்பு கொடுத்தாங்க. என்னுடைய மகள் திருமணத்தை வரவேற்பை சென்னையில் நடத்தி வச்சாங்க.
ம்
கும்பல் கும்பலான கல்யாணத்துக்கு போகிறவங்க ஒரே ஒரு திருமணத்திற்கு வந்தது எனக்கு மட்டும்தான்.
ம் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வாழ்ந்த காலத்திலே அவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச ஒரு செயல்பாடுன்னா எதை சொல்லுவீங்க?
தமிழீழத்தை அங்கீகரித்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம்.
ம்
1.75 லட்சம் மக்களை கொன்று முடித்த கொலைகாரன் ராஜபக்சேவை சர்வதேச குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் தீர்மானம்.
ம்
இலங்கையில் பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் தீர்மானம். ஒரு உயர்நீதிமன்றத்தை நீதியரசரை ஒரு கிளப்பில் போகும் வேட்டி கட்டி கொண்டு போன பொழுது நிராகரித்ததற்காக சட்டமன்றத்தில் தீர்மானம். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே இலங்கை இராணுவத்திற்கு பயிற்சி கொடுக்கக்கூடாது என்று ஒரு துணிச்சலான முடிவு.
நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் அவர் பேசுவதற்கு உரிய நேரம் கொடுக்கவில்லை என்கிற காரணத்திற்காக நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சிலிருந்து வெளியேறி, இது எனக்கு இழைக்கப்பட்ட அவமானம் அல்ல, 8 கோடி தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அவமானம் என்று சொன்ன அவருடைய அமானுஷ்யமான துணிச்சல். இந்த நாட்டில் ஒன்றிய அரசில் ஆதிக்க பீடத்தில் இருந்தவர்களை, தலைமை தேர்தல் ஆணையாளர் உள்ளிட்டவர்களை தன்னுடைய காலடிக்கு கீழே போட்டு அவமானப்படுத்திய லோககுரு என்று சொல்லப்படுகிற ஜெயேந்திர சரஸ்வதி ஒரு கொலை குற்றவாளி, கொலை குற்றம் சாட்டப்பட்ட நிலையில அவரை கைது செய்து கராக்கிரகத்தில் அடைத்த அவருடைய பேராண்மை, இதெல்லாம் எனக்கு அவரிடத்துல கவர்ந்த விஷயங்கள்.
ம். ம். வழக்கமா ஜெயலலிதா அவர்களை ஒரு பிராமண பெண்மணியை அடையாளப்படுத்துவாங்க. ஒரு திராவிட கட்சிக்கு தலைவராக வந்த பிறகு அவங்க அந்த ஒரு ஆட்டிடியூடோட இருந்தாங்க.
அந்த ஆட்டிடியூடுக்கு வந்துட்டாங்க. அதுதான் அவங்களுக்கு சிறப்பம்சம்.
அந்த அந்த பிராமண சமூகத்து அந்த ஆட்டிடியூட்ல.
ஆமாம், 69% இடஒதுக்கீட்டை பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வாங்கி தந்து சமூக நீதிக்கு புத்துயிர் ஊட்டினாங்க.
ம். திராவிட இயக்கத்தின் மேல ஒரு பெரிய பற்றுதலோட இருந்தாங்களா?
அதுதான் அதுக்கு அடையாளம் தான் இது.
ம். சரி, ஜெயலலிதா அவர்கள் அவர் மேல வைக்கப்படுகிற விமர்சனம் அப்படின்றது கட்சியினுடைய நிர்வாகிகளை எல்லாம் ஒரு மாதிரி அடிமை போல நடத்துனாங்க, எல்லாரையும் காலில் விழ வச்சாங்க. அது வேண்டும்னு விரும்பி பண்ணாங்களா?
இல்லை, அவங்க அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க.
விரும்ப மாட்டாங்களா?
இவனுக்கு அடிமையாக இருப்பதில் சுகம், அவ்வளவுதான்.
ம். கட்சிக்குள்ள நெடுங்காலமா ஒரு பெண் தலைவராக ராணுவ கட்டுப்பாடோட அந்த இயக்கத்தை நடத்திட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எப்படி அவங்களால அது முடிஞ்சதுங்க சார்?
அவங்களுக்கு அவங்க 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 படித்த படிப்பு, அவங்களுடைய துணிச்சல், அவங்க அணுகுமுறை, அவங்க ஒரு பிரிட்டிஷ் மகாராணி மாதிரி இருந்தாங்க.
ம். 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 அவங்களுடைய செயல்பாடுகளை கண்டு நீங்க வியந்தது ஏதாவது இருக்கா?
நான் வியந்தேன்.
ம். ம். நீங்க அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு சூழல் ஏற்பட்டது, அவங்களே உங்களை பதவியை விட்டு இறக்க வேண்டிய சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க? ம்.
குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொடல். குணம் செய்தவர்கள், அதனால குற்றத்தை நான் பெரிதாக எடுத்துக்கலை.
ம். ம். உங்களை எதுவும் கடுமையா கண்டிச்சாங்களா?
ஒன்று என்ன யாரும் கண்டிக்க முடியாது.
ம். அதற்கு பிறகு அவங்க இறக்கும் தருவாய், அந்த சூழ்நிலையில நீங்க அந்த போன்ல அழுதது, தொலைக்காட்சியில அழுததெல்லாம் நாங்க பார்த்தோம். அந்த சூழ்நிலை உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கு ஒரு பெரிய இழப்பாக நான் அதை கருதினேன். இந்த இடத்தை இட்டு நிரப்ப இன்னொரு தலைவர் தமிழ்நாட்டில் இல்லையேன்னு கவலைப்பட்டேன்.
ம். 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 அவங்க மறைவுக்கு பிறகான இன்றைய அதிமுகவினுடைய நிலையை எப்படி பாக்குறீங்க?
குட்டிச்சுவர் மாதிரி இருக்கு.
ம். தமிழ்நாடு அரசியல்ல அவர் இல்லாத வெற்றிடம், அவர் இருந்த வரைக்கும் பாஜக பெரிய அளவு வாலாட்ட முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. மோடியா லேடியான்னு கேட்டது நிறைய விஷயங்கள்ல பிஜேபி ஸ்டெடியா எதிர்த்து நிக்கிறாங்க. இன்றைக்கு பாஜக இந்த அளவுக்கு இறங்குதுன்னு அவர் இருந்த காலத்துல தான் செஞ்சிருக்க முடியல.
அவர் இருந்தால் செய்திருக்க முடியாது.
ம்.
அண்ணாமலைக்கு குடும்ப கட்டுப்பாடு சிகிச்சையை நடத்தியிருப்பாங்க.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.